பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் தொகுப்பூதிய ஆசிரியர்களாக பணிபுரிந்தவர்களுக்கு இந்த ஆண்டு பணி வாய்ப்பு வழங்கப்படாததால் தங்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஸ்கூலில் வேலை செஞ்சுட்டு இருக்க பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில் வெள்ளிக்கோணூர் ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து என் குடும்பம் பார்த்தீங்கன்னா எங் இந்த குடும்ப என்னோட வருமானத்தை நம்பி தான் எங்கள் குழந்தைங்களாகட்டும் எங்கள் குடும்பமாகட்டும் இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த வருஷத்தோட கல்வியாண்டு தொடக்கத்திலே எங்களுக்கு எந்த வேலையுமே கொடுக்கல. நாங்கள் இருக்கிற இங்கே இத்தனை அத்தனை ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா படங்கள் பழங்குடியின மக்களை சேர்ந்தவர்கள் தான். யாருக்குமே வந்து எந்த அப்பாயின்மெண்ட்டுமே இன்னுமே கொடுக்கல. எங்களோட வாழ்வாதாரமே இதுக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக அடைஞ்சிருக்குது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் குறிப்பாக கள்ளர் சீர்திருத்த பள்ளிகளுக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான தேர்ச்சி விழுக்காடு பழங்குடியினர் நலத்துறை மூலியம்தான் பெறப்பட்டது என்பது செய்தியாக வெளியில் வந்தது. அரசுக்கு ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த தேர்ச்சி விகிதம் அதிகரித்ததுக்கு காரணம், சேர்க்கை விகிதம் அதிகரித்ததுக்கு காரணம் இந்த தொகுப்பூதிய ஆசிரியர்கள் தான் என்பதாலும், இவருடைய வாழ்வாதாரம் கருதியும், இவர்கள் முறையாக பணி நியமனம் செய்யப்பட்டு ஏழு ஆண்டுகள் பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் என்பதாலும் உடனடியாக அரசு இவர்களை பணியில் ஈர்த்து கொள்ள வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.